குரங்கு காய்ச்சல் என்று அழைக்கப்படும் கியாசனூர் வன நோய் இது வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் அதிக பாதிப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துது. இந்த நோய் எப்படி பரவுது அப்படின்னா ஒரு ஒட்டுண்ணி மூலமாக இந்த நோய் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு பரவுது. வனப்பகுதிகள்லையும் அதை சுற்றி வாழும் மக்களுக்கு இந்த நோய் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நோய் பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல 1957ஆம் ஆண்டில் கர்நாடகாவுடைய கியாசனூர் பகுதியில் இருக்கிற ஒரு காட்டில் கண்டறியப்பட்டது. மனிதர்களுக்கு பரவுற இந்த நோய் அதே மனிதர்கள்ட்ட இருந்து மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரவாது. அந்த ஒரு ஒட்டுண்ணி இருக்கு இல்லையா பூச்சி, அந்த பூச்சியின் மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு பரமே தவிர பறவைகள்கிட்ட இருந்து மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரவாது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.